ஏற்றுக்கொண்டு ஆன்லைன் சூதாட்ட தடை சட்டத்தை கொண்டு வந்தார்கள். ஆனால் இந்த மிகப்பெரிய கார்ப்பரேட் பெரும் நிறுவனங்கள் அவர்கள் கை ஓங்கி அவர்கள் இது ஒன்றிய அரசினுடைய சட்டம், இது tamilnadu சட்டம் கட்டுப்படுத்தாது என்று உயர்நீதிமன்றங்களால் இன்றைக்கு அந்த சட்டத்தை ரத்து செய்திருக்கிறார்கள். ஆக இதனுடைய விளைவு தினந்தோறும் தமிழ்நாட்டின் இளைய தலைமுறை, குடும்பத் தலைவர்கள், குடும்பத் தலைவிகள், ஐடியில் வேலை செய்கிறவர்கள், படித்தவர்கள் உயிர் பலியாகி கொண்டிருக்கிறது. இங்கே அருமை தம்பி மோகன்ராஜை பொறுத்தவரையில் இவர் இதை ஆன்லைன் இந்த லோன் தான் எடுத்திருக்கிறார். ஆக இந்த ஆசை வார்த்தைகளை காட்டி இது போன்று விலைமதிப்பற்ற மனித உயிர்கள் நாளுக்கு நாள் பலியாவதை நாம் அனுமதிக்க முடியாது. அதனால் எங்கள் சேலம் ஒருங்கிணைந்த மாவட்ட கட்சியின் சார்பாக மோகன்ராஜ் அவருடைய இல்லத்திற்கு வந்து அவருடைய திருவுருவ படத்திற்கு மலர்களை தூவி நாங்கள் அஞ்சலி செலுத்தியிருக்கிறோம். அவருடைய ரெண்டு பச்சை குழந்தைகளை வைத்துக்கொண்டு வறுமையில் வாடுகின்ற அந்த குடும்பத்திற்கு எங்கள் கட்சியின் சார்பாக ஒரு லட்சம் ரூபாய் குடும்பத்திற்கான ஒரு உதவித்தொகை வழங்கியிருக்கிறோம். எதிர்காலத்தில் அந்த பிள்ளை செல்வங்கள் படிப்பதற்கு எங்களாலான கல்விக்கான வழிகாட்டுதலை, கல்விக்கான உதவிகளை நாங்கள் செய்ய இருக்கிறோம். ஆனால் அரசு இது போன்ற வெற்று விளம்பரங்களையும் அதிகப்படியான வட்டி தருவதையும் அதிகப்படியான மோசடிகள் ஈடுபடுபவர்களையும் இனங்கண்டு மிக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனால் இந்த விளம்பரம், தொலைக்காட்சியில் வர்ற விளம்பரங்களை, இணையதளத்தில் விளம்பரங்களை தடை செய்யறதுக்கு tamilnadu அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது, அதை செய்ய வேண்டும். இப்போ ஆன்லைன் சூதாட்டத்துக்கு தான் உச்சநீதிமன்றத்தில் தடை இருக்குது, உயர்நீதிமன்றங்களில் வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. அதனால் tamilnadu முதலமைச்சர் அவர்கள் இனி மனித உயிர்கள் பலியாவதை தடுக்க வேண்டும். அதேமாதிரி இப்போ சேலத்தில் எனக்கு கிடைக்கிற தகவல், தருமபுரியில், கிருஷ்ணகிரியில் கடந்த வாரம் நான் சுற்றுப்பயணம் போனேன். எல்லா இடங்கள்லையும் கஞ்சா விற்கிறாங்க, போதை வாஸ்துக்கள் விற்கிறாங்க, இந்த யூப்ளிப் என்ற ஒரு போதை சாக்லேட் விற்கப்படுகிறது. இதையெல்லாம் நம்முடைய tamilnadu அரசு இரும்பு கரம் கொண்டு அடக்கணும். இதற்கு எத்தனையோ பேர் அடிக்ட் ஆகி தங்களுடைய எதிர்காலத்தை, தங்களுடைய வாழ்வை தொலைத்துக் கொள்ளுகிறார்கள். இன்னைக்கு நேற்றுக்கு ஒரு பத்திரிகை தொலைக்காட்சி ஆதாரத்தோடு செய்தி வெளியிட்டிருக்கு. ஆண்கள் இதையெல்லாம் வாங்கி தன்னோடு படிக்கின்ற சக பெண் பிள்ளைகளுக்கும் பழகிடுறாங்க, விளையாட்டாக கொடுத்து அது கடைசியில் வினையாக போய் முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கள்ள லாட்ரி சீட்டுகளும் பல இடங்களில் இன்னும் சட்டத்துக்கு புறம்பாக விற்கப்படுது. இந்த ஆன்லைன் லாட்ரியும் ஆன்லைனில் இன்றைக்கு இளைஞர்களுடைய அந்த உழைப்பை சுரண்டுறாங்க. இதையெல்லாம் tamilnadu அரசு இரும்பு கரம் கொண்டு மிக கடுமையாக நடவடிக்கை எடுத்து கட்டுப்படுத்த வேண்டும், மட்டுப்படுத்த வேண்டும் என்பது எமது தமிழக வாழ்வுரிமை. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது உண்மையிலேயே சாத்தியம் இல்லாத ஒன்று, அது சாத்தியப்படுத்த முடியாது. அதனால் பாரதிய ஜனதா அரசு கொண்டு வந்திருக்கிற ஒரே நாடு ஒரே தேர்தலை தமிழக வாழ்வுரிமை கட்சி ஏற்கிறது. ஒரே நாடு ஒரே மதம் என்பதை தமிழக வாழ்வுரிமை கட்சி ஏற்கிற எதிர்க்கிறது. அதே மாதிரி ஒரே சிவில் சட்டம் என்று கொண்டு வருவதை தமிழக வாழ்வுரிமை கட்சி ஏற்கிறது.
எதிர்க்கிறது. ஆக இது இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த இது முழுக்க முழுக்க இந்தியாவுடைய பன்முகத்தன்மையை, ஜனநாயகத்தன்மையை, சமூக நீதி தன்மையை இந்திய நாட்டில் வாழ்கின்ற இஸ்லீம் இஸ்லாமியர்கள், இந்துக்கள், கிறிஸ்துவர்கள், வைணவர்கள், சைனவர்கள், அது போன்று பார்சிகள், அதுமாதிரி பஞ்சாபிகள், அதுமாதிரி ராஜஸ்தானிய மார்வாடி சேட்டுகள் என்று சொல்லக்கூடிய எல்லா மக்களும் ஒன்றாக வாழ்கிற இந்த நாட்டில் ஒரு பிரிவினத்தை தூண்டுகின்ற காழ்ப்புணர்ச்சியை இந்திய நாட்டு குடிமக்களிடத்தில் ஏற்படுத்துகின்ற இந்த பாரதிய ஜனதா அரசனுடைய எந்த சட்டங்களையும் tamilaga valvurimai katchi எதிர்க்காது. இன்னொரு முக்கியமான ஒரு செய்தி சொல்றேன். தென் மாவட்டமே பாலைவனமாக மாற்றக்கூடிய ஒரு மோசமான கனிம கொள்ளையடிக்கிற ஒரு திட்டம் என்இஎல் என்கிற ஒரு திட்டம் கன்னியாகுமரியில் தொடங்க இருப்பதாக ஒன்றிய அரசு தற்போது மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக கருத்து கேட்பு கூட்டத்தை அறிவித்திருக்கிறது. எப்படி tungsten தொழிற்சாலை இங்கு வர நான் அனுமதிக்க மாட்டேன், நான் முதலமைச்சராக இருக்கின்ற வரையிலும் தமிழ்நாட்டில் நான் விடமாட்டேன், நான் பதவியில் இருக்கின்ற வரை என்று ஒரு ஆணித்தரமான வாதத்தை என்னுடைய கவன ஈர்ப்புக்கு பதிலளிக்கின்ற போதுதான் முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தார்கள். அதற்காக கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து நான் தான் மிக கடுமையாக முதல் முதலில் பேசினேன். நான் பேசுனதை பார்த்துட்டு பல கட்சிகளும் அப்புறம் அதே கருத்தை பேசினாங்க. அதே மாதிரி கன்னியாகுமரி மாவட்டத்தில் கொண்டு வர இருக்கின்ற இந்த கனிம வள திட்டத்தை ஒன்றிய அரசை எதிர்த்து தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டு மக்கள் பக்கம் நின்று அந்த திட்டத்தை முறியடிக்க வேண்டும், அந்த திட்டத்தை திருப்பி அனுப்ப வேண்டும். ஒன்றிய அரசு திரும்ப பெறுகின்ற வரையில் தமிழ்நாடு அரசு, மாவட்ட நிர்வாகம், காவல்துறை, எந்த வருவாய்த்துறை, எந்த துறையும் ஒத்துழைப்பு தரக்கூடாது என்பது என்னுடைய வேண்டுகோள். நன்றி, நன்றி.
அவரோட குழந்தை இறந்தப்ப இவர் வந்து அவருடைய இறப்ப இவர் வந்து மகிழ்ச்சியை தெரிவித்ததாக.
எல்லா வினைகளுக்கும் ஒரு எதிர்வினை இருக்கும். தமிழீழ விடுதலை புலிகளையும் தமிழீழ தேசிய தலைவரையும் அந்த தேசிய தலைவர் பெற்ற ஒரு பதிமூன்று வயது பச்சை இளம் பாலகனுடைய இறப்பை குறித்து திரு ஈவி கே எஸ் என்ன கருத்தை சொன்னார் என்பது நாடறியும். அந்த ஆத்திரத்தில் அதை சரியாக ஜீரணிக்க முடியாத ஒரு சில இளைஞர்கள் அது போன்ற நிகழ்வுகளில் ஈடுபட்டிருக்கலாம். நன்றி.